வாழ்வாளிப்போம். ஒவ்வொரு ஆளுடைய உடம்பு தனித்தனி, ஒண்ணு கிடையாது. அததான் நான் நம்ம ஒன்னா வாழணும் ஒன்னா வாழணும்னு எண்ணத்தில் தான் வாழணும், நினைவில் தான் வாழணும். உடம்பு உறுப்பு, அதான் ஆரம்பத்துல சொன்ன, அந்த உடம்பு உறுப்புல எது வேணும், எது பிடிக்கும், எது நல்லதுன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டேன். எதை சொல்ல முடியும்? கண்ணுக்கு தெரியாத அறிவை கூட வேண்டாம்னு சொல்ல முடியாது. அது கண்ணு தான் தெரியுது ஏன்னு சொல்லிட்டீங்கன்னா கோமால விழுந்துருவீங்க. நீங்க உயிரோட தான் இருக்கிறீங்க. கோமால மூச்சு போகுது, ரத்தம் ஓடுது, ஹார்ட் துடிக்குது, எல்லாம் நடக்குது, ஆனா பேச்சு இல்லை. அப்ப அந்த அறிவு பேசணும்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு இல்லையா? அன்னைக்கு கூட சொல்லியிருப்பேன், ரொம்ப முக்கியமான பிரதானமானது உடம்புல வந்து என்னெல்லாம் ரத்தம், நிணநீர், காது இல்லையா? இது எல்லாருக்கும் ஒண்ணு. ஆனா அவங்கவுங்க அளவு. உடம்பு ஒண்ணுதான். உடம்புல உறுப்புகள் வந்து எந்த உறுப்பையும் நீங்க வந்து உதாசீனப்பட வேண்டாம். சில நேரங்கள் ஆஹ் நிறைய பேரு அவங்க உடம்புல உறுப்பையும் மற்றவங்க உறுப்பையும் வச்சு அப்படி கம்பேர் பண்ணி பார்த்து வெக்கப்படுவாங்க, இல்ல கஷ்டப்படுவாங்க, தனக்கு தானே நொந்துக்குவாங்க. தப்புங்க. உங்களுடைய அமைப்புக்கு இது உங்களை பாதுகாக்கும், ஏதோ ஒரு இதுக்கு லாபம் கேட்கலாம். நீங்க அடுத்தவங்க அப்ப அவங்க அவங்க கண் பாரு, மான் மாதிரி இருக்கு, மீன் மாதிரி இருக்குன்னா அவங்க பின்னாடி ஆயிரம் பேர் சொல்ல கொடுத்துருவான். உங்க அண்ணா ஒரு பையன் திரும்பி பார்க்க மாட்டான். எவ்வளவு சுகம். அதுக்காக அவளுக்கு இவ்வளவு இருக்குன்னு நீ வந்து மைய போட்டு இங்க வர இழுத்தேன்னா, நானும் கண்ணை இழுத்து தான் பாக்குறேன், ஒரு பையிலும் பார்க்க மாட்டேங்கிறானே. அது அமைப்பு, அமைப்போட வருது. உன்னை பார்க்கல, நான் பார்க்காதவரை நல்லது, நீ அதுக்குரியவ இல்ல. நிறைய சிந்திக்கணும். அவங்க எல்லாரையும் மாதிரி அதற்கு அவங்க வகுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுதான் நான் முதல்ல சொன்னேன். ஒரு தாய் பிறந்த உடனே அந்த குழந்தையை எடுத்து வச்சு பால் கொடுத்து பசியாற்றி அதை சுத்தப்படுத்தி இல்ல எல்லாம் பராமரிக்க தாய் என்ன தொழில் தன் குழந்தை பண்ணும், இது எப்படி வாழுங்கிறது தெரியாது இல்லையா? அப்ப அந்த உருவத்தை பார்த்து சொல்வது இல்ல, தனக்கு சொந்தத்தை வைத்து சொல்வது இல்ல, அந்த குழந்தையினுடைய கர்மாவை வைத்து சொல்ல. இதே ஒரு குரு சொல்லிடுவா, வயிற்றுல இருக்கும் போதே சொல்லிடுவா. இந்த ஒரு அம்மா வந்து அப்படி நிக்கிறாங்க கிட்ட அப்படி பாக்குறோம், வயிற்றுல என்ன குழந்தைன்னு தெரியும், பெண் குழந்தை. இந்த குழந்தை உங்க ஊர்ல இருக்காதுமா. நான் ஒரு சொன்னேன், இந்த குழந்தை உன் உன் ஊர்ல இருக்காது.
அவங்க அவ்வளவு கோபம். அப்போ அதான் அவன் தம்பி கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தான். பிள்ளைய பிறந்து நல்லா இருந்தது, நல்லா படிச்சது, அழகா நர்சிங் படிக்க வச்சாங்க. நர்சிங் முடிச்சு துபாய் போயிட்டு, துபாயில அங்க ஒரு டாக்டர் கட்டிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டு லைஃப் லாங் மறுபடியும் என்னைக்கு துபாய் போச்சுதோ அதோட முடிஞ்சு போச்சு. இப்ப இந்த அம்மா இப்ப இந்த அம்மா எங்க அம்மாவை பார்த்து கேக்குறான், உன் பையன் அன்னைக்கு சொன்னானு, வயித்துல இருக்கும் போதே சொன்னாங்க, ஏய் துபாயில போய் எட்டும் போட மாட்டேங்குது, வரவும் மாட்டேங்குது. எங்க அம்மா சொன்னான், அவன் அப்பவே சொல்லிட்டான், நீ நம்பல, இப்ப தெரியல, இன்னும் அதை தேடாதீங்க, அவன் வாழ்க்கை அவன் எப்படி சொன்னான் அதெல்லாம் அவன் தான். நான் என்ன சொல்றேன்னா, கர்மா தெரிஞ்சா நீங்களும் சொல்லலாம். உண்மை அறிவு இருந்தால் பொய் அறிவுல முடியாது. ஒரு ஆளை நம்ம பார்க்கும்போது பொதுவா சொல்றேன், ஆணோ பொண்ணோ, ஒரு ஆண் ஒரு பொண்ணை பாக்குறான்னா பொதுவா அந்த பார்வை ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு மாற்று செக்ஸ். அப்புறம் ஒரு பெண் ஒரு ஆணை பார்த்தாலும் ஒரு மாற்று செக்ஸ். இது இயல்பு, தவறுன்னு சொல்றதுக்கு இடம் இல்லை. ஆனால் அந்த நிலையை தாண்டி பார்க்க வேண்டும், அதான் ஞானம். அதை ஒரு பெண்ணாகவே நீங்க பார்த்துட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு மேல் உள்ள போக முடியாது. சொல்ல புரியுதா? ஒரு பொண்ணுக்கு கண்ணை பாக்குறோம், அந்த கண்ணிலேயே என்ன இருக்குன்னா ஒரு காம திரை இருக்கும். அது யாரானாலும் சொல்லலாம். அப்பா கூட ஒத்து பார்த்தாலும் அப்பாவே அந்த பொண்ணு கரைக்கிறோம், வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. அப்புறம் அம்மாவும் அப்படிதான். ஆனா அது இயல்பா அந்த உடம்புல உள்ள காம நீர் கண்ணுலதான் இருக்கும். அப்ப அதை உத்து பார்க்கிற பொழுது இப்ப இந்த திரையை தாண்டி செல்ல வேண்டும். அது எவ்வளவு பெரிய பலம் வேணும் இல்லையா? அந்த காம நிலையை தாண்டி செல்ல வேண்டும். அப்ப அங்க என்ன வேணும்னா உண்மை அறிவு வேணும், கர்மாவை பற்றி உள்ள அறிவு இருக்கும். அப்ப அந்த கண்ணை பார்க்கும்போது அந்த கண்ணுல இருக்கக்கூடிய வேகத்தை வச்சுட்டு இதை தாண்டி உள்ள போகணும். உள்ள போனாதான் மனசுக்குள்ள போகும். இப்ப எல்லாரும் தோற்று இடம் எங்கன்னு சொன்னா இந்த கண்ணை பார்த்துட்டு அதோட நின்றாங்க. நிறைய காதலிக்கிறாங்க, நாங்க லவ் பண்ணிதாங்க காதலிச்சோம், அவ இல்லைனாலே என்னால இருக்க முடியாது, நான் இல்லைன்னா அவ இருக்க முடியாது, எங்க வீட்டெல்லாம் எதிர்த்துக்கிட்டு வந்து கல்யாணம் கட்டலாம், இப்ப அவன் என் பேச்சே கேட்க மாட்டேன்னா, அவன் இவன் வேற ஒரு பொண்ணோட விஷயத்தை அந்த பொண்ணு அழுகுனா சொல்லுங்க. அப்ப அவங்க கண்ணை பார்த்தது சரியாக பார்க்க, மேலோட்டமாக பார்த்திருக்கிறார். அந்த உடம்பினுடைய அளவை அழகை பார்த்து இருக்கிறார்கள், அந்த உடம்பினுடைய ஆழத்தை பார்க்கவே. அதுதான் இதுதான் ஞானிக்கும் மற்றவர்களுக்கும். அவங்களும் எல்லாம் பார்ப்பாங்க. உடம்பை யார் தான் யாரும் பார்க்க முடியாது. ஆனா அதை தாண்டி பார்க்க அந்த ஸ்கிரீன் இருக்குது இல்லையா, ரிஃப்ளெக்ஷன் இருக்கக்கூடாது, ரிஃப்ராக்ஷன். அப்ப அந்த ஞானம் கண் இருக்கிற பொழுதுதான் இந்த காம திரையை தாண்டி அப்பதான் மனசுக்குள்ளே போக கூடாது, இல்லைன்னு போக கூடாது. அதனாலதான் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆழம் ஐயா ஆழம், இந்த பொம்பளை மனசு ஆழம், ஒரு வயலாலுமே அளந்து பார்க்க முடியாதுன்னு சொன்ன காரணம் என்னன்னா, ஏன்னா இவன் இதுலயே விழுந்துதானே. பொண்ணு கண்ணை பார்க்கும் போதே இவன் வந்து என்ன பண்றான்னா, இவன் வேற கதை ஜோடிச்சு அந்த பொண்ணு அழகுன்னு தேவதைன்னு அவதான் வந்து வானில இருந்து வந்தா இவன் கதை கட்டி நான் நாசமா போவேன். அப்ப எப்படி உள்ள போவோம்? அப்ப அவளை பத்தி இவன் அறிய முடியாதுன்னு சொன்னது இதுதான். அறிய முடியாதுலாம் ஒண்ணும் கிடையாது. பொம்பளைக்கு ஒண்ணும் ஆழம் ஆம்பளைக்கு கட்டணம்லாம் சொல்றது கிடையாது. பொம்பளை மனசை அறிய முடியாதுன்னு சொல்றது காரணம் நீ உள்ள போக முடியாது, நீ அங்கேயே மயங்கி நின்று விடுவாய். இதான் உண்மையா இருக்கு. உடனே இதையே பேசிருப்பான், பொம்பளை மனசெல்லாம் அறிய முடியாதுப்பா, அது ரொம்ப என்ன சொல்றாங்க, நீ படிச்சதோட கீழே தான் படிச்சிருப்பான். நீ திங்க் பண்ணதுக்கு வேணா அவன் அவன் மாத்தி திங்க் பண்ணலாம், அவ்வளவுதான். நீ நேரடியா திங்க் பண்ணுவாங்க, அவங்க குதர்க்கமா திங்க் பண்ணுவாங்க. எந்த விஷயத்தையும் நேரடியா பார்த்தது இல்லையா, அப்படியே இப்படி நடந்த அப்படி நடந்த அப்படின்னு அந்த மாதிரி போகும். இது எல்லாம் உலக வழக்கு தான். நீங்க இங்கேயே ஒளிஞ்சிருந்தீங்க. எந்த ஆணாலும் சரி, ஒரு பெண்ணை பார்க்கின்ற பொழுது அவளை பெண்ணா தான் பார்க்கிறான். ஆனா ஞானி என்பவன் அதை ஆன்மாவாக பார்க்கிறான். ரெண்டு வித்தியாசம். அங்க உடம்பு தெரியாது. இப்ப என்னை பொறுத்த அளவுக்கு ஆண் பெண் எல்லாம் இங்க ஒன்றுதான். இந்த கர்மால நீ இந்த உடம்பு இருக்க கர்மா, அடுத்த கர்மால வேற எல்லாம் கர்மா. நான் முதல் அப்படி பார்க்கும் போதே அவங்க போன ஜென்மா தான் பார்ப்பேன். என்ன மரமா இருந்தா என்ன செடியா இருந்தா அதுக்கு தக்கிற குணம் இப்ப அங்க இருக்கும். அப்படி அப்படி நினைக்கிறான். அவன் பணமா பார்ப்பான். ஏற்கனவே பணையா இருந்திருப்பான். அவன்கிட்ட இருந்து சீக்கிரம் எதுவுமே உரிச்சு வாங்க முடியாது. அவன்கிட்ட இருந்து காசு வாங்கினா கூட கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். ஆனா பார்க்க தெரிஞ்சிடும் பணம் மரமா இருக்கும், சிறு கொடிகளா இருக்கும். பட் அவங்கள பாத்தீங்கன்னா அவங்களால சுயமா எதுவும் செய்ய முடியாது. யாரு எது சொன்னாலும் நம்புவாங்க. பின்னாடி இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு அழுவாங்க. அப்ப அந்த முற்பிறவி முன்னால் செய்தது பின்னால் விளையும் சொல்றது இதுதான். இதுதான் உண்மை அறிவு. உண்மை அறிவு நான் சொல்ல காரணம், முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையுங்கிறது போன ஜென்மால நீங்க என்ன உருவம் எடுத்திருந்தீங்க, போன ஜென்மா எது மரம் செடி கொடிகள் தான். அதனுடைய பலன்கள் இப்ப இங்க இருக்கும். இங்க கரெக்டா கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பிறகுதான் அதுக்கு முன்னாடி ஜென்மம் முந்தின முதல் முதல் ஜென்மம் தான் முதலுக்கு. பத்து புக்கு அடிக்க முதல் புக்கு தானே மொத்தம் தெரியும். கல்லுனா தான் அடுத்து. இதுதான் உண்மை அறிவு. இதை விட்டுட்டு நான் அவங்களுடைய அந்த ஜென்மத்தை பார்த்து அவ பேயா இருந்தா நாயா இருந்தா உண்மை அறிவு வாங்க. அப்பதான் கர்மாவுடைய அறிவை பெற முடியும். கர்மா அறிவை பெற்றாதான் நீங்க ஞான பயணத்தில் புக முடியும்.